ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம் இன்றைக்கி இப்போ பார்க்குறது தான் வந்து பார்த்திங்கன்னா Vikravandi பைபாஸ் பக்கத்தில் புதுசாக ஆரம்பிச்சிட்ருக்கிற சரவணா ஸ்டோரோடைய Grand Opening. இந்த சரவணா ஸ்டோர் வந்து இப்போ வந்து Vikravandi பைபாஸில் பக்கத்தில் இருக்கக்கூடிய காட்டன் மில்லு தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து புதுப்பொலிவோட சரவணா ஸ்டோராக வந்து உருமாறி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது சரவணா ஸ்டோர் ஓப்பன் பண்ணி சில நாளே ஆனதுனால வந்து பார்த்திங்கன்னா சரௌண்டிங்கில் இருந்த கிராமத்தில் இருந்த மக்கள் கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை மிதமிஞ்சி இருந்தது. ஏகப்பட்ட கூட்டம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த சரவணா ஸ்டோரு மிக பிரம்மாண்டமாக ஒரே ஃப்ளோர் தான். ஆனால் பார்த்திங்கன்னா பெரிய இடம், கடல் மாதிரி ஒரு இடம். நீங்கள் பார்க்கலாம் இப்போ இதில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கிட்ஸ் செக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரிய கிட்ஸ் செக்ஷன் கொடுத்துருக்காங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா சாரீ மற்றும் சுடிதார் வகைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் போட்டு நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது. ஆஃபருன்றதுனால வந்து பார்த்திங்கன்னா இதில் விலையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாகவே இருந்தது. நம்ம போய் எடுத்த மக்கள் கூட பார்த்திங்கன்னா கம்மியாகவே இருக்குன்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இது கூடவே வந்து ஸ்டேஷ்னரி ஐட்டம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருட்கள், இதை பாருங்கள், இந்த மேட்டு, இந்த மாதிரியான ஐட்டங்களெல்லாம் வந்து நிறைய அடுக்கி குவிச்சு வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பாத்திரம், கல்யாணத்து வீட்டுக்கு தேவையான பாத்திர வகைகள், பண்டு பாத்திரம் வகைகள்னு சொல்லுவாங்க, அந்த பித்தளை சாமான்கள் எல்லாமே வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கூடவே வந்து எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்னு சொல்லப்படுற நம்ம அந்த fridge, washing machine, TV, AC இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் GST குறைஞ்சதுக்கப்புறம் வந்து இவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. நல்லாவே வந்து ரேட் வந்து ரொம்ப கம்மியாகவே இருக்குது. பார்த்தோம் நம்ம பெரிய கடை. இது கடைன்னு சொல்கிறதோட வந்து பார்த்திங்கன்னா கடல்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அவ்வளோ பெரிய கடை. ஆனால் இதில் என்னென்னா ஒரு பெரிய ட்ராபேக்காக வந்து மக்கள் கூட்டம் ஹெவியாக வந்துருச்சு. ஆனால் வந்து அதை ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த பில்டிங் செக்ஷன் இல்லை. உங்களுக்கு வந்து பில்டிங் எல்லாம் ஒரே பக்கத்தில் போட்டுக்கின்னு கூட்ட நெரிசல் அந்த மாதிரி இருந்ததே தவிர மற்றபடி வேறு எந்த விதத்துலையும் வந்து இங்கே ட்ராபேக்கே கிடையாது. நல்ல அருமையான ஒரு கடை வந்து விழுப்புரம் பக்கத்தில் Vikravandi யில் தொடங்கியிருக்காங்க. இந்த லைக்கு.